vairamuthu அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னு சொன்னாலே இந்த விஷயம் குறித்து ஒரு ட்ராலாக ஆக்கப்படுது. பாடகி சுசித்ரா அவங்க வந்து இது குறித்து ஒரு நேர்காணல்லையுமே பேசியிருக்கிறாங்க.
எவ்வளோ ஷாக் ஆகிருப்பார் பார்த்துங்க vairamuthu. பாட்டியோட போயிட்டேன், இந்த ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாவம் அவர் என்ன செய்வார் அந்த நேரத்தில், அதான் இருந்திருக்கும் அவர் கையில். vairamuthu வந்து இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. அவர் கடந்த காலத்தில் அவர் சந்திக்காத அவமானங்கள் இல்லை, நிறைய அவமானங்கள்லாம் சந்திச்சிட்டாரு. இவன் இவ்வளோதான் அப்படின்னாங்கன்னா அதில் வந்து vairamuthu எப்படிப்பட்ட நபர்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் vairamuthu சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுசித்ரா தான் சொல்லி தான் vairamuthu தெரிஞ்சுக்கணுன்றது கிடையாது. நம்ம பல விஷயங்கள் அவர் ஏற்கனவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்துருக்கு. ஆனால் chinmayi வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணகிக்கு சமமானவங்க அப்படின்ற பார்வை நம்ம எடுத்துக்கல. இப்போது ஒரு பெண் வந்து ஒரு ஆண் தவறாக நடந்துக்கிட்டான் தன்கிட்ட அப்படின்னு சொன்னாலே அவனை சராசரி பெண்ணுன்னு கேட்டால் புறந்தள்ளிடுவான். சராசரின்றதோட கேட்டால் எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் புறந்தள்ளிடுவாங்க. அவள் தான் சரியான பெண். ஆனால் இவங்க என்ன செய்றாங்க, அதுக்கப்புறம்
இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வருது, vairamuthu மேலே இப்படி இப்படி ஒரு பெண் சார்ந்த ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஒரு சமூகத்தில் எந்த விதமான ஒரு எந்த ஒரு இழப்பும் அவருக்கு இல்லையே.
இந்த வயதான காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு மேலே நீங்கள் மனைவியோடு சேர்ந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு உங்களால் போக முடியலன்னா அதுவே மிகப்பெரிய தண்டனை சார்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு cheguvera Jaishankar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
vairamuthu அவர்கள் ஹேமா கமிட்டி குறித்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, இந்தியாவில் பல எல்லா துறைகள்லையும் இது அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பெண்கிறதுலேருந்து பெண்மையை எடுக்கணும், ஆண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆண்மையை எடுக்கணும், அதுதான் நிகர்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி பேசினது சோசியல் மீடியா முழுக்க அதற்கு எதிர்ப்பான சில கருத்துக்கள் வந்து எதிர்ப்பு வர்றதையும் ட்ரால் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. எப்படி பார்க்கிறீங்க இந்த விஷயத்த?
பெண்மை இருக்கணும், ஆண்மை இருக்கணும். ஆனால் ரெண்டுத்துலையுமே நேர்மை இருக்கணும். பெண்மை ஆண்மை ரெண்டுத்துலையுமே நேர்மை இருக்கணும்னு. அதனால் vairamuthu அவர்கள் அந்த புதுசாக ஒன்றும் அவர் சொல்லிடல. ஆனால் ஒரு விஷயத்தை பாராட்டணும், துணிச்சலாக அவர் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா. அவர் மீது வந்து சில குற்றச்சாட்டுக்களை வந்து chinmayi சொன்ன குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூழ்நிலை இதை சொல்கிறாருல்ல, இதுக்கு ஒரு துணிச்சல் வேணும் தானே. vairamuthu வந்து எப்படி வேணால் பேசட்டும் மற்றவர்கள், இந்த ஒரு கருத்து அவர் வந்து ஹேமா கமிட்டி வந்து எல்லா மாநிலங்களையும் தேவை அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. எல்லா துறைகளும் எல்லா சாரி எல்லா துறைகளும் எல்லா துறைகளும் இருக்கணுன்றது சரியானது தானே.
எல்லா துறைகள்லையும் தே
இன்னும் நல்லா துறைகளாகும். ஆனால் என்னென்னா இதை எப்போ சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் ஹேமா கமிட்டி வந்து வெளிச்சமாக்கின பிறகு இவர் சொல்கிறாருல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
ம்
இப்போது பல பேர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹேமா கமிட்டி வந்து எல்லா துறைகள்லையும் இருக்கணும் அப்படின்ற சொல்கிறத நோக்கமே என்னென்னு கேட்டிங்கன்னா, நீ என்ன சொல்கிற இல்லை, இங்கே மட்டுமா எல்லா இடத்துலையும் தான், எல்லா துறையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். நான் சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா துறைகளுக்கும் கீழே எல்லா துறைகளும் நீ வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறது, குற்றங்களை கண்காணிக்கிறது தான் சட்டம் கண்காணிக்குது. அப்போது அந்த சட்டத்தின்படி நடவடிக்கைகள் மற்ற துறைகளில் எடுக்கப்படுது எடுக்கப்படுது. ஆனால் சினிமா துறையில் வந்து புகார் பதிவு வந்து செய்யப்படுறதே இல்லைன்றது தான். பதிவு செய்யப்படுறதுனா பதிவே ஆகிறது இல்லை, பதிவு கொண்டு போகிறது இல்லை, புகாரே போகிறதில்லை.
அதுதான் இங்கே கவனிக்கணும். இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான் அவரும் சொல்கிறார். எல்லா துறைகள்லையும் ஹேமா கமிட்டி வேணும்னு சொல்கிறீங்களா? எல்லா கமிட்டியிலும் எல்லா துறைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த சினிமா துறையில் நீ இது வரைக்கும் விசாகா கமிட்டி ஏதாவது விசாரிச்சு தான் தகவல் இருக்கா? நீங்கள் எந்த துறையில் போனாங்க விசாகா கமிட்டி ஏதாவது ஒரு வழக்கை விசாரணை பண்ணியிருப்பாங்க கடந்த காலத்தில். அது எந்த நீங்கள் அரசு துறையில் எந்த துறையில் நீங்கள் எடுத்துட்டாலும், தனியார் துறையில் ஒன்று ரெண்டு துறைகளில் இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அரசு துறையில் பொதுவாக விசாகா கமிட்டின்றது வந்து செயல்பாட்டில் இருக்குது, பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க எல்லாரும் ஒரே குரலாக சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹேமா கமிட்டி எனக்கு வச்சீங்கன்னா அவனுக்கும் வையி. அவர் சொல்கிறது அதுதான்,
ம்.
vairamuthu சொல்கிறது அதுதான். எனக்கு வச்சுன்னா அவனுக்கும் வை அப்படின்னு தான் வைக்கணும்.
ம். ம்.
யார் குற்றம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டிக்கப்பட போகிறாங்க, அவ்வளோதானே.
இல்ல அதான் சார், vairamuthu அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னு சொன்னாலே இந்த விஷயம் குறித்து ஒரு ட்ராலாக்க ஆக்கப்படுது. பாடகி சுசித்ரா அவங்க வந்து இது குறித்து ஒரு நேர்காணல்லையுமே பேசியிருக்கிறாங்க.
பார்த்தேன் நான், கேட்டேன் கேட்டேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது.
அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது vairamuthu ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாலே அது ஒரு கவுண்டர் வந்துருது.
அதாவது என்ன சொன்னாங்கன்னா, அதை சொல்லிடுவோமே என்ன, இப்போது எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு கூப்பிட்டாரு.
ம்.
அங்கே போன பிறகு பார்த்தீங்கன்னா நான் எங்கள் பாட்டியோட போயிட்டேன். எவ்வளோ ஷாக் ஆகிருப்பார் பார்த்துங்க vairamuthu. பாட்டியோட போயிட்டேன். அப்புறம் அவர் எனக்கு என்ன கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ இந்த ஷாம்பு ரெண்டு ரெண்டு ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஷாம்பு.
பாவம் அவர் என்ன செய்வார் அந்த நேரத்தில், அதான் இருந்திருக்கும் அவர் கையில். அப்படியாவது மனுஷன் ஏதாவது எழுதின புத்தகங்களில் ஒன்று கொடுத்துருக்கலாம், சரிங்களா? ஆனால் இன்னொரு நான் சொல்லிடுறேன், இவங்க சொல்கிறது வந்து எவ்வளோ தூரம் உண்மை உண்மை இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் vairamuthu தரப்புல வந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இவங்க சொன்னது, சுசித்ரா சொன்னது சுசித்ரா சொன்னது அத்தனையும் நம்ம ஏற்றுக்கவும் முடியாது, புறந்தள்ளிடவும் முடியாது, புறந்தள்ளவும் முடியாது.
இல்லை, ஏன்னா இப்போ கடந்த சில சில மாதங்களுக்கு முன்பு தான் அவங்களுடைய கணவர் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க.
ம்
பிறகு அது வழக்காகப்பட்டு ஒரு மன்னிப்பு வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதையும் சேர்த்து தானே இதில் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மா சொல்லக்கூடியது எல்லாமே வந்து உண்மையினும் எடுத்துக்க முடியாது, உண்மை இல்லைன்னு புறந்தள்ள முடியாது. அப்படியானது தான் இருக்குது. அவங்களுக்கே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைன்றது நமக்கு தெரியுது. மனசளவு முறிஞ்சு மனம் முறிவு இருக்குன்னு தெரியுது நமக்கு. உங்களுக்கு தெரியல சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பல அந்த இதில் மனநோயிலே பலவிதமான மனநோய்கள் இருக்குது. அது நீங்கள் நீண்ட ஆய்வுக்கு போகணும். நம்ம மனநோயிலேயே வந்து மனப்பிழற்சி இருக்குது, மனமுறிவு இருக்குது, மனசிதைவு எவ்வளோ நிறைய இருக்குது. அதில் ஒரு வகையாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது கன்ஃபார்ம். யார்? அந்த அம்மா சுசித்ரா. அதனால் அவங்க சொல்கிறது அத்தனையும் வந்து இதெல்லாம் உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பொய் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது.
ம்.
உண்மைதானே நம்ப முடியாது. அப்படியான ஒரு ஒரு பிம்பமாக இருக்கிறாங்க நம்ம பார்வைக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா vairamuthu வந்து இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது.
ம்.
அவர் கடந்த காலத்தில் அவர் சந்திக்காத அவமானங்கள் இல்லை, நிறைய அவமானங்களாக சந்திச்சிட்டாரு.
ம்.
சரிண்ணா, திடீர்னு புதுசாக வந்து கேட்டால் திருமண வாழ்க்கை என்பதே வந்து அர்த்தமற்றது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ட்விட்டர் போட்டிருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
திருமணன்றதே தேவையில்லை, இனி வரும் காலங்களில் திருமண பந்தமே இருக்காதுன்னு பேசினவர் அவர். அவருடைய திருமண பந்தம் எந்த நிலைமையில் ஆச்சுன்னு தெரியாது நமக்கு. அதனால கூட அவர் சொல்லலாம், சரிங்களா? இங்கே வெற்றிகரமாக வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சவங்க, ரெண்டு தரப்புலுமே இருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே ரெண்டு பேரையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக நம்ம எடுத்துகிட்டு வாழ முடியும். வெற்றிகரமாக வாழ்ந்தவங்க நாற்பது வருஷம் நாங்கள் வந்து கணவன் மனைவிக்கிட்ட எந்த விதமான இதுவும் இல்லாமல் இணைஞ்சு வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க, எந்த தவறுக்கும் போகாதவங்களும் இருக்கிறாங்க. நீ பத்தரை மணிக்கு வா, நான் பதினொன்றரை மணிக்கு வரேன், நீ உன் வாழ்க்கையை வாழு, நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ சொல்லக்கூடிய கணவன் மனைவிகளும் இருக்கிறாங்க. இதில் யாரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டுத்தையுமே உதாரணமாக எடுத்துகிட்டு எப்படி வாழணும் நம்ம தீர்மானம் நம்ம பண்ணணும். எது சரி எது தவறுன்னு தீர்மானிக்கிறது தான் நமக்கு வந்து அறிவு இருக்குது. சரிங்களா? இங்கே vairamuthu சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தையும் நம்ம அப்படியே எடுத்துக்க போகிறதில்ல. சுசித்ரா சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தையும் நம்ம எடுக்கிறோம். ஆனால் சமூகத்தின் பார்வையில் வந்து ஒரு மனிதன் வந்து கட்டம் கட்டப்படுவான். அது நீங்களாக இருக்கட்டும், சேகராக இருக்கட்டும், நான் சொல்ல யார் வேணாலும் இருக்கட்டும், சமூகம் ஒரு ஒரு முடிவு பண்ணும்.
ம்.
சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு மட்டும் கிடையாது, நான்கு தரப்பான மனிதர்கள் சேர்ந்து தான் ஒரு சமூகம். அப்போ அந்த நான்கு பேருமே சேர்ந்து ஒரு கட்டம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் இவ்வளோ தான் அப்படின்னாங்கன்னா அதில் வந்து vairamuthu எப்படிப்பட்ட நபர்ன்றது நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் vairamuthu சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுசித்ரா தான் சொல்லி தான் vairamuthu தெரிஞ்சுக்கணுன்றது கிடையாது. நம்ம பல விஷயங்கள் அவர் ஏற்கனவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் chinmayi வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணகிக்கு சமமானவங்க அப்படின்ற பார்வை நம்ம எடுத்துக்கல. சின்மயின்ற ஒரு பெண், அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டில் சில கேள்விகள் இருக்க தான் செய்யுது, கேள்விகள் இருக்க தான் செய்யுது.
ம்.
அவர் வந்து பாலியல் ரீதியாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு சுரண்டல் நடந்தது. அந்த தாக்குதலுக்கு பிறகும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவங்களுடைய ரிசப்ஷனுக்கு திருமண வரவேற்புக்கு வர வச்சிருக்கிறாங்க. இவரும் வந்து தொட்டு தூக்குனார், ஆசீர்வாதம் பண்ணமும் சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுக்க போகிறீங்க. அப்படி அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து நடந்தது இல்லை. இப்போது ஒரு பெண் வந்து ஒரு ஆண் தவறாக நடந்துக்கிட்டான் தன்கிட்ட அப்படின்னு சொன்னாலே அவனை சராசரி பெண்ணுன்னு கேட்டால் புறந்தள்ளிடுவாங்க. சராசரின்றதோட கேட்டால் எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் புறந்தள்ளிடுவாங்க. இவன் நம்மக்கிட்ட பாலியல் ரீதியாக நம்மளை வந்து சீண்டான், நம்மளை சுரண்டான், நம்மக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வச்சான், இவன் இனி நமக்கு தேவையில்லை அப்படின்றத வந்து தூக்கி போட்டுருவாங்க. மனசில் கூட வச்சுக்க மாட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் வந்து தன்னிடம் வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணான் அல்ல அதுக்கான வந்து என்ன சொன்ன முன்னெடுப்பு செஞ்சான் அப்படின்னும் போது அவங்கள தவறுன்னு பட்டுச்சு, அவன் தவறான மனுஷன் பட்டுச்சுன்னா அவனை மனசில் வைக்க மாட்டான், தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
அவன் தான் சரியான பெண் நினச்சி கூட போவாங்க. ஆனால் இவங்க என்ன செய்றாங்கன்னா அதுக்கப்புறம் வைரமுத்தை அவங்க ரிசப்ஷன் வர வச்சு அவர் தலைமையிலேயே கூட இவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க போல, விட்டுருந்தா அதுக்கு அவங்க வீட்டில் அனுமதிச்சிருக்க மாட்டாங்க போல இருக்கு. அப்படிலாம் பண்ணிட்டு இதுதான் இங்கே முரண். அங்கே ஏன் சின்மயியோட கோரிக்கை வந்து கைவிடப்படுது, நிராகரிக்கப்படுது, ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னால் அவங்களுடைய புகார் இதுதான் காரணம். நீங்கள் ஸ்டடியாக கடைசி வரைக்கும். ரெண்டா இன்னொரு விஷயம் கேட்டால், இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு கேட்டால், குற்றம் எப்போ நடக்குதோ அப்போ நீங்கள் சொல்லணும். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு சாவகாசமாக ரெண்டாயிரத்தி நாலில் நடந்ததை கூட்டின்னு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன வேல்யூ என்ன வேல்யூ இருக்கும்? அப்போ என்ன காரணம்?
அதான் சார். இப்போ vairamuthu அவர்கள் மேல அ அவருடைய தமிழ் சார்ந்த இலக்கிய படைப்புகளா இருக்கட்டும், அவருடைய தமிழ் படைப்புகளா இருக்கட்டும், கவிதையா இருக்கட்டும், திறமையா பார்த்தா தமிழ்நாட்டுல ஒரு ஒப்பற்ற ஒரு திறமை ஒரு திறமையா தமிழ் சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும்
எல்லாவற்றையும் வந்து இந்த அவரை பத்தி எந்த விஷயங்கள் வந்தாலும் இந்த பாலியல் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து அவர் மேல அடிக்கிறத எப்படி பார்க்கறது சார் இந்த விஷயத்த?
சார். இங்கே ஒரு விஷயம் சார், நான் மிக சிறந்த ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமைன்றதுனாலேயே ஒரு அற்பத்தனமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்போ ஒரு மனிதன் வந்து இன்னும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ தன்னுடைய ஆளுமை வந்து உயர்ந்து கொண்டே போகுதோ அப்போ தனி மனித அபிலாஷைகளை வந்து விட்டுறணும் சார். வேறு வழி இல்லை. உங்களுக்கு இருக்கும் அற்ப ஆசை இருக்கும், சின்ன சின்ன ஆசைகள் இருக்க தான் செய்யும், அற்பத்தனமான ஆசைகள் கூட இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் பெரிய ஆளுமையாக நீங்கள் உயர்ந்து போகும்போது அப்போ நீங்கள் அந்த ஆளுமையை பயன்படுத்தி நீங்கள் மற்றவங்களை வீழ்த்தலாம் நினைக்கக்கூடாதுல்ல. இப்போ சிக்கல் அதுதான். இப்போ நீங்கள் வந்து கண்ணதாசன் மாதிரி வாழ்ந்துருங்க, பிரச்சனையே கிடையாது. கண்ணதாசன் வெளிப்படையாக சொல்கிறாரு, நான் வந்து எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் நான் வாழ்ந்தேன் சொன்னார்.
ம்.
நீங்கள் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழக்கூடாது அப்படிலாம் நான் வாழ்ந்தேன்னா நீ எப்படி வாழணும்னு சொல்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு தகுதி இருக்குன்னு சொல்கிறார். உரிமை சொல்ல, தகுதி. நான் சொல்கிறேன், பா இப்படிலாம் பார்த்து நடந்துக்காதப்பா, இங்கே போனால் கல் இருக்கும் முள் இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த பாதையில் நடந்து புண்பட்டிருக்கிறேன், கஷ்டப்பட்டிருக்கேன், நடக்க முடியாமல் கால் உடஞ்சி போயிருக்கேன். நீ அந்த பாதையை நடக்காதன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு தகுதி இருக்குது, சாரி தகுதி இருக்குது. நீங்கள் வந்து எப்படிப்பட்டவனுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களை நீங்கள் உயர்ந்தவனாவே காட்டிக்கிறீங்க கடைசி வரைக்கும், சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு பெரிய ஆளுமைன்னு காட்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பொதுமக்கள் கிட்ட நீங்கள் ஒரு பொது மேடையில் நீங்கள் பேசுகிறீங்க, சொற்பொழிவுலாம் செய்கிறீங்க, பல சமூக கருத்துக்களை சொல்கிறீங்க, ஒரு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பின்னாடி இருக்கிறதாவும் நீங்கள் காட்டிக்கிறீங்க, அதை தாண்டி சமூகம் சமுதாயம் இருக்கிறதாவும் நீங்கள் காட்டிக்கிறீங்க. இவ்வளோ நீங்கள் ஒரு ஆளுமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணுமே, கூடுதலாக கூடுதலாக இருக்கும்.
ம்.
அப்போ வைரமுத்துன்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, vairamuthu எப்படி அடையாளம் காணப்படுறாரு? கவி பேரரசுன்ற அந்த அடையாளம் மட்டும் கிடையாது, சமூகத்தில் அவருடைய பார்வை எப்படி இருக்குது அதை வச்சு உங்களை கணக்கீடு செய்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சறுக்கி விழுந்துட்டீங்க. ஒரே ஒரு புகார் தான், அந்த புகாரில் இன்றைக்கும் கூட நீங்கள் மறுக்கலையா, மறுக்கலை. உங்களோட நேரம் உங்களுக்கு சூழல் நல்லா இருக்குது, நீங்கள் இன்னும் கூட நீங்கள் அசிங்கம். இப்போது ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாருங்க, அதனால் இதை மாதிரி வந்து குற்ற குற்றச்சாட்டு வந்தால் வந்து அவர் பாதுகாக்கப்படுறாரு, இல்லை அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற ஒரு வாதம் தொடர்ச்சியாக வைக்கப்படுது. நீங்கள் பார்த்தோம். இது அந்த இயக்கத்துக்கு நீங்கள் எந்த இயக்கத்தை சார்ந்து இருக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஒரு சங்கடம் தானே இது.
இல்ல அதான் சார். என்ன உங்களுக்கு இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வருது. vairamuthu மேல இப்படி இப்படி ஒரு பெண் சார்ந்த ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. ஆனா சமூக ரீதியா அதாவது ஒரு ஒரு சமூகத்துல எந்த விதமான ஒரு எந்த ஒரு இழப்பும் அவருக்கு இல்லையே. ஒரு எந்த எந்த கௌரவ குறைச்சல்களுமே அவருக்கு இல்லையே.
அப்படின்னு நீங்கள் இங்கே இங்கே தான் இங்கே தான் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அவருக்கு இழப்பு ஏற்படலன்றதை நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்? நான் எப்படி முடிவு பண்ண முடியும்?
ஒரு ஒரு அரசு நிகழ்வுகள்ல ஒரு கௌரவிக்கப்படுற இடத்துல தான் இன்னைக்கு இருக்கிறாரு.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இந்த பிரச்சனையே வராமல் இருந்ததுன்னா அவர் குடும்பத்தில் வந்து அவருக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும். இப்போ வைரமுத்துன்றவர் யாருன்றது மேலே பாருங்கள். நீங்கள் சொன்னீங்கல்ல, பெரிய ஆளுமை, பெரிய கவி பேரரசு, இது மட்டுமா? இதை தாண்டி குடும்ப வாழ்க்கையில் போங்க, ஒரு காதல் மனைவிக்கு கணவன், சரிங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை, மாமனார், இன்னும் வந்து பெரியப்பா, சித்தா, இந்த மாதிரியான உறவுகள் பந்தங்கள் இருக்குல்ல, அங்களுடைய உங்களுடைய ஆளுமை என்னாச்சுன்றதை பாருங்கள். நீங்கள் அதையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைன்றதுனால தனிப்பட்ட வாழ்க்கையில் இங்கே இருக்கீங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு இன்றைக்கி அவரை கூப்பிடுவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பள்ளி நிகழ்ச்சி அல்லது ஒரு வந்து ஒரு பெண்கள் கல்லூரி, கலைக்கல்லூரியில் வந்து ஒரு வைரமுத்துன்ற ஒரு ஆளுமை வந்து அழைக்கப்படுவாரா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்க ரைட், ஓகே. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல படங்களில் வந்து அவர் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க, ஏஆர் ரஹ்மான் அவங்களுடைய தங்கையும் குற்றம் சாட்டியிருக்காங்க அவரை. ஏஆர் ரஹ்மான் வந்து தொடர்ச்சியாக வந்து அவருடைய படங்களை வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்துக்கு வாய்ப்பு இல்லை,
ம். அப்ப அவரு அதை ஏதோ ஒரு வகையில தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாரு.
அனுபவிக்கிறார் அனுபவிக்கிறார்.
ஆ.
அது இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்
இல்ல, பொதுவா எப்படி கேட்கறாங்கன்னா, vairamuthu மேல அப்படி என்ன என்ன தண்டனை அனுபவிச்சிட்டாருன்னு கேட்டுட்டு இருக்காங்களா சமூக வலைதளங்கள்ல.
சார்? தண்டனை அவருக்கு தானே தெரியும் சார். இந்த வயதான காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு மேலே நீங்கள் மனைவியோடு சேர்ந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு உங்களால் போக முடியலன்னா அதுவே மிகப்பெரிய தண்டனை சார். நான் சொல்கிறேன் நான் சார், அதாவது ஒரு ஒரு திருமண நிகழ்ச்சி, சொந்த பந்தங்களில் திருமண நிகழ்ச்சி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காதல் மனைவியோடு பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலம் கடந்தாச்சு, சரிங்களா?
ம். சரி, குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல சார்.
அவர் கூட சேர்ந்து போக முடியுமா? இவரால் அவங்களும் தான் அவமானப்படுவாங்க. நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள்
ம்.
இங்கே சமூகத்தில் நாங்கள் மீண்டும் சொல்ல, நீங்கள் கவி பேரரசாக நீங்கள் இருந்துக்கலாம், அந்த பட்டம் கொடுத்தாச்சு, நீங்கள் அதை உங்கள் கையில் தான் இருக்க போகுதுன்னு வச்சுங்களேன், அது பெருசு இல்லை. நீங்கள் வந்து ஒரு ம ஒரு சிறந்த மனிதர்ன்ற அந்த இடத்த மிஸ் பண்ணிட்டீங்களே. நீங்கள் நீங்கள் பெரிய ஆளுமை தான், நான் யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னும் கூட ஒரு பத்து பாட்டு நீங்கள் எழுதுங்க.
இல்ல, குற்றச்சாட்டு வச்ச பெண்கள் இருக்காங்களா, சின்மயா இருக்கட்டும். அப்ப சின்மயிக்கெல்லாம் அதுக்கப்புறம் வந்து பெரிய பா பெரிய பாடல் வாய்ப்புகளே இல்லையே.
சின்மயின்னு கரெக்டாக சொல்லுங்கள். அடிக்கடி நீங்கள் சின்மயி நீங்கள் சின்மயின்னு சொல்லும் போது என் காதில் கண்ணகி கண்ணகின்னு விழுது. நீங்கள் சின்மயின்னு சொல்லுங்கள்.
அ சின்மயி சின்மயிக்குமே பெரிய பாடல் வாய்ப்புகள் இல்லல்ல அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அப்புறம்.
ஆ சார், அதுதான் சார் நான் சொல்கிறேன் சார். இங்கே சில பெண்கள், சின்மயி நான் சொல்ல, பல பெண்கள் கிட்டனா சில ஆளுமைகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து போய் வழியிறது, அவங்கக்கிட்ட வந்து ஒரு வாய்ப்பு கேட்கறது, அந்த வாய்ப்பு கொடுக்குற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கே ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா?
அண்டர்ஸ்டாண்டிங்.
அது என்னது அட்ஜஸ்ட்மெண்ட்டா?
ஆ.
அது வேணாம், நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு பண்ணணும். அது வேறு சொல்லிவிட்டு அது வேறு எதனா கேஸு கேஸை போட்டு நம்ம அலைஞ்சிட்டு இருக்கணும். இதுனா அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி போயிடுது. அங்கே ஒரு விண்ணப்பம் வைக்கப்படுது, அந்த விண்ணப்பம் வந்து இவங்களால் ஏற்கப்படுது, சரிங்களா? அது போயிடுது. அங்கே வாய்ப்பு மறுக்கப்படும் போதுன்னு வச்சுங்களேன், இல்லை வாய்ப்பு தொடர்ச்சியாக அவரால் கொடுக்க முடியல, இல்லை வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், புதுசாக வந்து ஒரு ஒருத்தர் கிளம்பி வராங்க, இவங்கள மாதிரி ஒருத்தர் வராங்கன்னா அப்போ அவங்களுக்கு வாய்ப்பு தரும்போது பார்த்தீங்கன்னா பொறாமை ஏற்படுது. நேற்று வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தான், இன்றைக்கி அவளுக்கு வாய்ப்பு கொடுக்குறான். இப்படியான பல பிரச்சனைகள் இருக்குது சார்.
பல எல்லாருக்குமே இருக்குது, சினிமா வட்டாரத்தில் மட்டும் கிடையாது. பலருக்கு என்னன்னு கேட்டால், நேற்று வரைக்கும் நம்ம நம்மக்கிட்ட பல்லு இழிச்சிருந்தான், இன்றைக்கி அவளை பார்த்து பல்லு இழிக்கிறான். நம்மளை திரும்பி பார்க்கறதில்ல, நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றான், அட்டன் பண்ண அவ்வளோ திமிரா இவனுக்கு. அந்த மாதிரி இருக்குல்ல. அப்போ என்ன செய்யணும்? இவனை இவனை அடுத்து விடக்கூடாது. நம்மளை நல்லா யூஸ் பண்ணிட்டான், அப்புறம் நமக்கு வந்து வாய்ப்பே தரமாட்டேன்றான். புரியுதுங்களா? அப்போது வந்து இப்போ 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 நான் கேட்குறேன், இதுக்கு முன்னாடி வந்து இப்போது ஏஆர் ரகுமானும் வைரமுத்தும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சார் இதான் சார் டியூனு, இந்த டியூனுக்கு வந்து நீங்கள் மெட்டு எழுதி கொடுங்க சார், பாட்டு எழுதி கொடுங்க. ரைட், இந்த பாட்டு எழுதுறாரு, என்ன பாட்டு? ஆ ரைட், இதுதான் சார். என்ன அப்போ ஒரு அவர் ஒரு மெட்டு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறார், ஆ இதுக்கு இதுக்கு குழுவாளியிலே அப்படின்னு கேட்டான். குழுவாளியிலே என்ன போடுங்க, எவன் கேட்க போகிறான்? குழுவாளியிலே என்ன? குழுவாளினா ஏதோ ஒரு ஊர், சரிங்களா?
ம். கேரளா.
ஆனால் அந்த இடத்துல கரெக்டாக இருக்குது. எப்பயாவது ரோட்டில் போகும்போது பார்த்துருப்பாங்க, vairamuthu பார்த்துருக்கலாம், இல்லை அது ஏஆர் ரஹ்மான் பார்த்துருக்கலாம். அவர் சொல்லியிருப்பார், அவர் இருவாளிலேன்னு கூட சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கலாம். இவன் சார் இருவாளியில் போடும்போது குழுவாளியில் போனால் அது போட்டால் யாராவது கேள்வி கேட்டால் சொல்லிக்கலாம், குழுவாளிலேன்னு ஒரு ஊர் இருக்குது கேரளாவில், ரைட் ஒன்று. அப்போ குழுவாளியிலே அப்படின்னு ஒரு பாட்டு, சரிங்களா? சரி, அப்போ உடனே சொல்லுவார் கேட்டான், இந்த பாட்டுக்கு வாய்ஸ் வந்து இந்த சின்மயின்னு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த அந்த பாட வச்சு பாட்டு ட்ரை பண்ணோம். சரி, பெரிய ஆள் இவர் vairamuthu.
அப்ப அந்த காலகட்டத்தில்
அந்த காலகட்டத்தில் நம்மளை நம்மளை கொண்டு வந்ததே அவர் தான். ஏஆர் ரஹ்மான் மிகப்பெரிய ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடி வாய்ப்பு தந்தது யார்?
ஜாம்பவான்.
இவங்கெல்லாம் மணிரத்னம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. உருவாக்குனாங்க இல்லை, வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
நான் உருவாக்கணும்னு சொன்னால் இப்போ அது பெரிய பிரச்சனை ஆகிடுது.
ஆமா.
நான் தான் சேர்த்துக்கினேன், நீ தான் சேர்த்துக்கினேன், நான் தான் உயர்த்தினேன், நான் தான் இது பண்ணேன் அப்படி. அப்போது வாய்ப்பு தரும். அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ vairamuthu சொன்னா ரைட் ஓகே, யாரோ சின்மயி ரைட், ஒன்று சின்மயிக்கு ஃபோன் போடு, அவ்வளோதான். குழுவாளியிலே அப்படின்னு அந்த பாட்டு வந்தது. நம்ம ஃபுல்லாக பண்ணால் நல்லா இருக்காது சொல்கிறேன் நான். இப்படி தான் அவங்க வராங்க அடுத்தடுத்து. நான் சொல்கிறது எதுக்குன்னா ஒரு உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன். இவங்க இப்படி அப்போது சின்மயிக்கு வந்து vairamuthu ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது,
ம்.
பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாருக்குமே ஒன்று
அதான் சார், இப்போ இந்த ஹேமா கமிட்டி விஷயம் வந்து
பண்ண, அதாவது வாய்ப்புகள், நான் மீண்டும் சொல்கிறேன், தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கப்படும் போது அங்கே வேண்டுகோள் விடப்படும் போது அது ஏற்கப்படுது. வாய்ப்புகள் இல்லை, வேண்டுகோள் வந்து வேண்டுகோளே இல்லைன்னும் போது ஒரு வெறுப்பு வரும். வாய்ப்பும் இல்லை, வேண்டுகோளும் இல்லை. முன்னாடி வாய்ப்போட வேண்டுகோள் வந்துச்சு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணோம். வாய்ப்பையும் அக்செப்ட் பண்ணோம், வேண்டுகோளையும் அக்செப்ட் பண்ணோம். இப்போ வாய்ப்பும் இல்லை, வேண்டுகோளும் இல்லை. கேட்டா மீ டூ எடு எடுத்து அவனை தொண்டையில் வை, கத்தி மாதிரி வைக்கிறான் தொண்டையில் கொண்டு வந்து. எது? பாலியல் குற்றச்சாட்டு சொல்கிறேன். இங்கே குற்றச்சாட்டு யார் பண்ணுறாங்களோ முதல்ல அவங்கள தான் யாருன்னு பார்க்கணும் சார். முதல்ல vairamuthu குற்றவாளியாக இருக்கான். நம்ம யாரும் வைரமுத்துக்கு நற்சான்றெல்லாம் கொடுக்கவே இல்லை, சரிங்களா? தப்பு செய்தால் அதனுடைய தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் கொடுக்கலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் கொடுத்துட்டு போகுது தண்டனை, உண்மை அது. இப்போ வைரமுத்துக்கு சமூகம் தண்டனை கொடுத்துட்டு இருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வியில் கேட்டீங்க இல்லையா, அவர் என்ன ஆகிட்டாரு அவருக்கு தான் தெரியும் என்ன ஆனாருன்னு. ஆனால் இங்கே இவங்க நிலைமை என்னன்றதை பாருங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக குற்றச்சாட்டு சொல்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜென்யூனான ஆளாக இருக்கணும்ன்ற அப்போ தான் அந்த அதுக்கு அந்த குற்ற அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ இருக்கும்.
ம்.
குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியான நபராக இல்லை இல்லை. எப்போ நடந்தது, எப்போ சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி நாலில் நடந்தது கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்கிறீங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள என்னென்ன நடந்திருக்கு? உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாண நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரவேற்பில் வந்திருக்கிறாரு, உங்களுக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருக்காரு.
அதான் சார், இப்ப இந்த நடவடிக்கை வ- எடுக்கும் பட்சத்துல ஐந்தாண்டுகள் தண்டனை தான் சொல்றாங்கல்ல. இப்ப இந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் வைரமுத்துக்குள்ள அது வருமா?
வரலாம், வந்துதானே சார்.
ம்.
நீங்களே சொல்லுங்கள், எத்தனை வருஷம்லாம் சொல்கிறேன் நான் சார், எத்தனை வருஷம்?
ம்.
தவறு தவறு தானே.
ம்.
நான் மீண்டும் உங்களுக்கு உங்களை சட்டம் தண்டிக்காமல் போகலாம், உங்களுக்குள்ள அதிகாரம், ஆளுமை, அந்த இதெல்லாம் வச்சு போகலாம், சாட்சி இல்லாமல் போகலாம், குற்றம் நிரூபிக்கிறதுக்கு இதெல்லாம் போகலாம். ஆனால் இதை தாண்டி சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்க தானே செய்யுது. இப்போ அவங்களோட போலையே. அடுத்தது என்னன்னு கேட்டால் வந்து ஏஆர் ரஹ்மான் தங்கையும் சொல்லியிருக்கிறாங்களே, குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ சுசித்ரா சொல்லியிருக்கிறாங்க. சுசித்ரா குற்றச்சாட்டை வந்து நம்ம புறந்தள்ள முடியாது சார்.
ம்.
இவர் கூப்பிட்டாருன்றது சொல்கிறாங்கல்ல, இவர் கூப்பிட்டுருக்காரு. இப்போ வந்து சின்மயி கிட்ட வந்திருக்கு, சுசித்ரா கிட்ட வந்திருக்கு, ஏஆர் ரஹ்மான் கிட்ட வந்திருக்கு,
எந்த பாடகி, எந்த முன்னணி பாடகிகளும் வைரமுத்துவோட வேலை செஞ்சவங்களும் சொல்லலையே.
இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ வந்து இன்னும் இன்னும் கூட குற்றச்சாட்டு சொல்லாமல் இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல.
ம். ஆனா ஆதரவா யாரும் நிக்கலையே வைரமுத்துக்கு ஆதரவா, அப்படிப்பட்டவர் இல்லைன்னு யாரும் சொல்லலையே.
ஓ, குற்றச்சாட்டு இன்னும் ஆமாம் சார், ஒரு பாடகி வந்து என்னங்க இது இவ்வளோ மோசமாக நடக்குது, எவ்வளோ பெரிய ஆளுமைங்க vairamuthu, யார் மிக சிறந்த ஆளுமை, அவரை போய் இப்படிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்க, இத்தனை வருஷமாக நான் பாடுறேங்க, எத்தனை பாடல் அவர் எழுதி கொடுத்த பாடல் நான் பாடியிருக்கேன் தெரியுமா, எத்தனை தடவை அவரோட நான் சந்தித்து பேசியிருக்கேன் தெரியுமா, ஒரு தடவை கூட என்கிட்ட தவறாகவே நடக்கவே இல்லைங்க, நல்ல மனுஷங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்களா?
யாருமே சொல்லலையா?
ஆ, சொல்லலையே சொல்லலையே.
யாருமே சொல்லலையா? ஆ.
யாராவது சொல்லணும்ல, குறைஞ்சபட்சம் மனைவி வந்து சொல்லணும்.
ஆ.
எப்படி ரொம்ப ஷாக்காக இருக்குல்ல நான் சொல்கிறது? மனைவி சொல்லணும், என் கணவர் வந்து என்னை தவிர என்னை தவிர வேற யாரையுமே ஏறெடுத்து பார்த்ததில்லை அப்படின்னு யார் சொல்லணும்? என் கணவர் ஏகபத்தினி விரதன் அப்படின்னு சொல்லணும். யார் சொல்லணும்? மனைவி சொல்லணும். மனைவி சொல்லணும்.
ம்.
கரெக்டுங்களா? மனைவிக்கு மட்டுமே தான் சொல்ல முடியாது, தாய் கூட சொல்ல முடியாது. இந்த விஷயத்தில் தாய் கூட சொல்ல முடியாது. என் போல நல்லவன் சொல்லுவாங்க பொதுவாக, அது வேற. ஆனால் இது போன்ற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் கணவர் வந்து என்னை தவிர வேற யாரும் ஏறெடுத்து பார்த்ததில்லை, ஏகபத்தினி விரதம்னு சொல்லிட்டு யார் சொல்லணும்? மனைவி சொல்லணும். மனைவி மௌனமாக தானே இருக்காங்க. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட நம்ம vairamuthu கொச்சப்படுத்த நமக்கு என்ன இல்லை. இங்கே நீங்கள் நினைக்கிறீங்க இது நாலு சவத்துக்குள்ளே தான் நடக்குது, எனக்கும் அவளுக்கு தான் நடக்குது, இது வெளியிலலாம் வராது, அவள் வெளியில் சொன்னாலும் அவளுக்கு தான் அசிங்கம் அவமானம், அவள் எப்படி சொல்லிடுவா அப்படின்னு சில பேர் தப்பு. நான் vairamuthu சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அப்படி சில ஆண்கள் நினைக்கிறான். என்ன சொல்லிட்டுனா, அவள் எப்படியும் சொல்ல போகிறதில்ல, எனக்கும் அவளுக்கு தான் நடக்குது இது அப்படின்னு சில பேர் வந்து நினச்சிக்கிறான். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, சார் அப்படி சொல்லிட்டான், அப்போது வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுக்கு எனக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறேன். யாரை வேணால் சொல்லலாம், நாளைக்கு உங்களை சொல்லலாம், இல்லை என்ன கூட சொல்லலாம். ஆனால் சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குது.
சமூகத்துக்கு உங்களை பற்றி ஒரு பார்வை இருக்குது, என்னை பற்றி ஒரு பார்வை இருக்குது. குற்றச்சாட்டு வந்தாலும் அடுத்த நிமிஷமே இல்லைன்னு மறுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஆவேசமாக ஆக்ரோஷமாக நம்மளால் நம்ம தடுக்க முடியும். அது சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள முடியும். எந்த வந்து புலனாய்வும் தேவையில்லை. நாமளே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எதிர்கொள்ள முடியும். அந்த அந்த இது வேணும், அந்த அந்த என்ன சொன்ன அந்த தெளிவு வேணுன்ற நான். முகம் கிளீனாக இருக்கணும். நீங்களே அந்த அது இப்போ நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நீங்கள் எடுத்துங்க, நீங்களே பாருங்களேன். அடுத்து அவருடைய வார்த்தைகள்லாம் பாருங்கள். அது மேலே ஃபோன் கால்லாம் வந்து அதெல்லாம் உண்மையானு தெரியல, அது வேறு விஷயம், அதெல்லாம் விட்டுருங்க. அவர் ஃபோனில் பேசுனது அதெல்லாம் வந்து உண்மைதானா அப்படி அதெல்லாம் வந்து ஆய்வுக்குரியது. ஆனால் நீங்கள் சொல்ல திருமண பந்தமே எதிர்காலத்தில் இருக்காதுன்றீங்க. இருக்கணும்னு சொல்லணும். நீங்கள் திருமண திருமண பந்தத்தோட சாரம் என்னன்றதை நீங்கள் வந்து இளைய தலைமுறைக்கு சொல்லணும். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா இனி ஒரு காலத்தில் திருமண பந்தமே உடையுதுன்றீங்க. ஏன் எப்படி உடைஞ்சிரும்? பேசியிருக்காரு வந்துதான் நீங்கள். ஸோ இப்போல்லாம் எதிர்ம உங்களுக்கு எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் பேச முடியாது சார். நீங்கள் பெரிய ஆளுமைன்றதுனாலேயே இங்கே நமக்கான பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது, நமக்கான திருமண கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் அதோடு சேர்ந்து வாழ்றீங்க. இங்கே பண்பாடும் கலாச்சாரமும் வந்து நம்மளை பாதுகாக்கிறது தான் இருக்குது. சட்டமும் நீதியை எப்படி நம்மளை பாதுகாக்குதோ மற்றவர்கள்கிட்ட இருந்து நமக்கு நாமளே வந்து வந்து ஒரு திருமண வாழ்க்கையில் நமக்கு ஒரு பாதுகாக்கிறது எதுன்னு கேட்டால் அந்த பண்பாடும் கலாச்சாரமும். இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகன்ற பேரில் நீங்கள் உடச்சிட்டு போயிட்டே இருக்க முடியாது சார். அப்படி பண்ணால் நமக்கு தான் பாதிப்பு. இன்றைக்கி நீங்கள் நினச்சிங்க ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தப்பெல்லாம் மனைவிக்கு தெரியவா போகுதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் யாரோ ஒருத்தி வந்து சொல்லும் போது அந்த மனைவியோட காதல் மனைவியோட மனசு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன். இப்போ சின்மயி கிட்டேருந்து ஒரு குற்றச்சாட்டு வருது, ஏஆர் ரஹ்மான் தங்கை கிட்டேருந்து ஒரு குற்ற குற்றச்சாட்டு வருது, வந்து சுசித்ரா கிட்டேருந்து ஒரு குற்றச்சாட்டு வருது. யார் மேலே வருது? vairamuthu மேலே வருது. யாரோ ஒருத்தரை சொல்லலாம், இவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு கட்சி இருக்குது, அவங்க வந்து சொல்ல வைக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். ரெண்டாவது கூட சொல்ல வைக்கலாம், மூணாவது சொல்லலாம். ஆனால் தன் கணவன் யாருன்றது மனைவிக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் குற்றச்சாட்டே சொல்ல வேணாம் சார், யாருமே குற்றச்சாட்டு சொல்ல வேணாம் சார். ஆனால் தன் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்ஸ் விஷயத்தில் எப்படிப்பட்டவன், அவன் நம்மளோட மட்டும்தான் தொடர்பு வச்சிருக்கானா அல்லது மூன்றாவது மனிதர்கிட்டையும் தொடர்பு இருக்கா, அப்படி ரெண்டாவது மனிதர்கிட்ட தொடர்பு இருக்கா அப்படின்றத மனைவியால் சொல்ல முடியும். அவ்வளோதான் நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கும் பதில். குற்றச்சாட்டே சொல்ல வேணாம், சுசித்ரா சொல்ல வேண்டாம், chinmayi சொல்ல வேண்டாம், அல்லது இன்னொரு ஒரு பெண் எந்த பெண்ணாலும் இன்னும் பத்து பேர் கூட சொல்ல வேண்டியது. ஆனால் ஒரு மனைவிக்கு தெரியும் தன் கணவன். அதனால தான் சொல்கிறேன், அம்மாவே சொல்ல முடியாது, ஆனால் மனைவி சொல்ல முடியும். தன் கணவன் தன்கிட்ட மட்டும்தான் உறவு வச்சிருக்கான், மற்ற பெண்கள்கிட்ட உறவு இல்லைன்னு. ஆனால் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற மனுஷன் வந்து அரசலும் புரசலமாக இப்படி இருக்க தான் செய்து சொல்லி கடந்து போகிறாங்க பல பெண்கள் பெண்கள். அதில் வந்து பொன்மணி கூட இருக்கலாம், மேபி, எனக்கு தெரியாது. ஆனால் மனைவிக்கு தெரியுன்ற நான் பொதுவாக எல்லா மனைவிக்கும் தெரியும். வைரமுத்துக்கு பொன்மணி வைரமுத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா மனைவிக்கும் தெரியும் தன் கணவன் வந்து இந்த செக்ஷுவல் விஷயத்தில் யோக்கியனா அயோக்கியனான்றது ஒரு மனைவிக்கு தெரியும். சட்டம் நீதியை கூட நீங்கள் ஏமாற்றலாம், மனைவி ஏமாற்ற முடியாது. இது என்னுடைய கருத்து.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
வணக்கம் சார்.